இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் போலீசார் மிக அவசரப்பட்டு ஒரு ஸ்டோரியை பில்டப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க நம்மளுடைய உச்ச நீதிமன்ற நீதிபதிகள். என்ன காரணம்? ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த ஈவெண்ட்ஸ் நடக்கிறது 6:15 மணிக்கு அம்மா வந்ததாக நான் ஆரம்பத்தில் சொன்னேன். 6:15க்கு வந்ததிலிருந்து 7:15 வரைக்கும், 7:15 வரைக்கும் அங்கே தான் தேடிட்டு இருந்திருக்காங்க.
ஓகே.
தஷ்வந்த் எங்க இருந்திருக்கான்? அந்த இடத்துல தான் இருந்திருக்கான்.
அவங்க கூட தான்.
அந்த இடத்துல இருக்கும்போது நீங்க என்ன குற்றப்பத்திரிகையில போடுறீங்க? இந்த மாதிரி பக்கத்து வீட்டில் இருந்தவங்க சொன்னாங்க, அவங்க வந்து கடைசியாக நாங்கள் வந்து அந்த குழந்தைங்க விளையாடிட்டு இருந்ததை நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு. அதை ஏன் வந்து அந்த பக்கத்து வீட்டுக்காரர்கள் போலீஸிடம் சொல்லவில்லை?
ம்.
சரி, அது யார்கிட்ட சொல்லியிருக்காங்க? ஹாசினியோட பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. ஹாசினியோட பேரண்ட்ஸ் அந்த விஷயத்தை ஏன் போலீசாரிடம் கவனத்திற்கு கொண்டு வரவில்லை? கேட்க வேணும் தானே?
ட்ரூ.
சரி, இந்த 6:15லேருந்து 7:15 வரைக்கும் தஷ்வந்த் இவர்களோடு சேர்ந்து அந்த அப்பார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸில் எங்கெல்லாம் தேட முடியுமோ தேடி அவ்வளவு தூரம் அவங்களோட இருந்திருக்கும் பொழுது அவன்தான் கொலை செஞ்சாங்கிறதுக்கு என்ன இருக்கு? ஏன்னா அடுத்த சாட்சியம் என்ன சொல்லியிருக்காங்க போலீஸ்னா, இந்த மாதிரி சம்பவம் நடந்த உடனே நாங்கள் எல்லாத்தையும் விசாரிச்சு பார்த்தோம். அதுக்கப்புறமா தஷ்வந்த் வெளியே போயிருக்கான்னா அவன் எங்கே போயிருப்பான், என்ன நடந்தது, இல்லை வேறு யாராவது இருக்காங்களான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அருகே இருந்த ஒரு கோவிலில் அதனுடைய சிசிடிவி கேமரா ஃபூட்டேஜை நாங்கள் பார்த்தோம். அந்த சிசிடிவி ஃபூட்டேஜில் 6:15லேருந்து 7:15க்கு உட்பட்ட நேரத்தில் தஷ்வந்த் தன்னுடைய பைக்கில் ஒரு பைய, சாக்கு பைய மாதிரி ஒரு பைய வச்சு போகிறத நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
ஓகே.
இப்போ என்ன கேள்வி வருது? 6:15லேருந்து 7:15 வரைக்கும் அவர் உங்களோடு தான் இருந்தாருங்கிறது நீங்கள் சாட்சியம் கொடுத்துருந்தீங்கன்னா அவன் அதே டைமில் எப்படி வெளியே போக முடியும்? ஸோ போலீசார் அவசர அவசரமாக இந்த வழக்கை புனைந்திருக்கிறார்கள். ஐஓ வந்து ப்ராப்பராக இன்வெஸ்டிகேட் பண்ணாமல் இதை வந்து சொல்லியிருக்காங்க.
ஓகே.
அதனால தான் இந்த மாதிரி வந்திருக்குன்னு ஃபர்ஸ்ட் காரணத்தை சொல்கிறாங்க.